ச்சே, இந்த குக்கர்ல வேற விசில் வர மாட்டேங்கி. இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு வேற லேட் ஆயிட்டேன். இதுக்கு தான் இந்த சிவராத்திரிக்கு உறக்கம் முழிக்கதே கிடையாது. நேற்றுக்கு இத்தனைக்கு 1 மணி வரைக்கும் தான் இருந்தோம். அதுக்குள்ள நமக்கு இப்படி டயர்ட் ஆயிட்டு காலையில எந்திரிக்கவும் கிடையல. சோத்தை வேற குக்கர்ல வைக்க வேண்டியதா போச்சு. குழஞ்சு போயிருமோ என்னமோ ஒன்றும் தெரியல. அம்மா. என்ன?
அம்மா, டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டியாம்மா? எனக்கு லேட் ஆயிட்டு, நான் கிளம்பியே. போன உடனே எனக்கு டெஸ்ட் இருக்குமா, போயிட்டு ஒரு போர்ஷன் படிக்க வேண்டியது இருக்கு.
படிக்க வேண்டியது இருக்குன்னா நேற்று 12 மணி வரைக்கும் எந்திரிச்சே இருந்த, வந்து படுத்திருக்க வேண்டியது தானே? உன்னை யாரும் உறக்கம் முழிக்க சொன்னானு நீ அங்கே கேறி இருந்த 1 மணி வரைக்கும்?
சரிம்மா, இப்போ எதுக்கு காலையிலே கோவப்படுக? முடிஞ்சிச்சுல அது. நீ டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டு தான் தாம்மா, நான் ஸ்கூலுக்கு போறேன். ஏம்மா, சத்யா இன்னைக்கு காலேஜ் போகலையோ?
ஏன், ரெடி ஆயிட்டு தானே இருக்கா, பார்க்கலையா நீ?
பார்த்தேன், ரொம்ப ஸ்லோவாக ரெடி ஆயிட்டு இருக்காளா, அதனால தான் ஒரு வேளை இன்னைக்கு போகலையோன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் அவ ஸ்கூலுக்கு போவா. போ, உன் பேக்ல எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் வை, நான் எடுத்துட்டு வரேன். தண்ணி பாட்டில்ல இருக்கும், அதை எடு.
ஆ சரிம்மா. ஏம்மா, இன்னைக்கு என்னது வச்சிருக்க டிஃபன் பாக்ஸுக்கு?
சுவாரி இப்ப தான் வச்சிட்டு இருக்கேன். கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல் வச்சிருக்கேன், முட்டை பொரிச்சு வச்சிருக்கேன், ரசம் இருக்கு.
ஆ சரிம்மா. என்ன அம்மா நம்மக்கிட்ட இவ்வளோ கோவப்படுக்காங்க? நம்ம காலையிலே எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி எல்லாம் பண்ணியாச்சு, அப்புறம் எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்காவ? என்னன்னே தெரியல. நேரத்துல இருந்தே அம்மா சரியா பேசவும் மாட்டேங்காவ.
பிள்ளைகளை பார்த்தாலே எரிச்சலால வருது. பண்ணக்கூடிய வேலை அந்த மாதிரி. அது நமக்கு கோவம் வராதா? இவகிட்ட எதனாலும் இனிமே நம்ம கேட்டுற வேண்டியதான். மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தா பிள்ளைங்க கிட்ட நம்ம கோவப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டும், நம்ம அடுத்தது பார்த்துக்கிடுவோம். ஒருவேளை ஸ்கூலுக்கு போகும்போது எதுவும் அந்த பையனை பத்தி பேசுவாளோ? ஏம்மா, பயமாவெல்லாம் இருக்கு. இப்ப என்ன செய்துக்கு? கூடாலே போனா எங்க சந்தேகப்படுவாளோன்னு நினைச்சிருவா. பஸ் ஸ்டாப் வரைக்கும் போவோம், அதான் நல்லது.
ஏம்மா, லேட் ஆயிட்டு இருக்குமா, டிஃபன் பாக்ஸ் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஏம்மா, எனக்குள்ளதான் அப்படியே எடுத்துட்டு வந்துரு, எனக்கும் லேட் ஆயிட்டே இருக்கு, நான் ரெடி ஆயிட்டேன். ரெண்டு வேளையில கூட இன்னைக்கு பஸ் ஸ்டாப் வரைக்கும் போக வேண்டியதான். இனிமே இதுல சரி, இது தனியா விட்டா சரி வராது. நான் வேற எல்லாம் எடுத்து வைங்க. இன்னைக்காவது காஃபி நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். டெய்லி இதே ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாரு. இன்னைக்கு காஃபியை நல்லா தான் போட்டிருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. சரி, கொண்டு போய் கொடுப்போம். பூ மாதிரி ரெடி ஆயிட்டாலா இல்லையான்னு தெரியல. இந்த அத்தையும் மாமாவையும் இன்னும் காணும். காலையிலே வந்துருவேன்னு சொன்னாவே இன்னும் காணதுக்கில்ல. ஜனனி அத்தை வாங்க அத்தை, இவ்வளவு நேரமா? நேத்தே வாரேன்னு சொல்லிட்டு இப்ப வந்திருக்கீங்க. நேத்து அப்படியே உறக்கம் முழிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் இருந்துட்டு அப்படியே நானும் உங்க மாமாவும் அங்கேயே போய் படுத்துட்டோம் மக்களே. ராமுக்கும் இன்னைக்கு வேலை பண்ணணும், பூமாரிக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு சீக்கிரமே வந்துட்டீங்களா, மாதிரி இங்க வரைக்கும் வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்க மாமா நின்னாரு. அவரு கூட அங்கே போய் படுத்துட்டேன்.
நான் நீங்க வருவீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்படியே படுத்து உறங்கிட்டேன். பார்த்தா காலையில ஆகி நீங்க வரவே இல்லை.
என்னத்த இது கையில? காலையில போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களோ?
இல்ல மக்களே, இது நம்ம தோட்டத்துல விளைஞ்சது. அப்பப்ப ஏதாவது காய்கறி கிடந்ததுன்னா இவ்வளவு பறிச்சிட்டு வந்து தருவாரு. இன்னைக்கு என்ன கொஞ்சம் காய்கறி இருந்துச்சா, சரி இதை வச்சு எதையாவது பண்ணுவோமேன்னு சொல்லி இங்க எடுத்துட்டு வந்தேன். என்ன மக்களே, பாத்திரம் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, ஒன்னும் தேக்கலையோ?
இல்ல அத்தை, நேத்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருந்தேனா நல்லா உறக்கவும் வரல, அதனால காலையில கொஞ்சம் லேட்டா தான் இருந்துச்சு. நான் இப்ப தான் சோறு அடுப்புல வச்சிருக்கேன், மாதிரி காஃபி போட்டிருக்கேன், நீங்க குடிங்க.
நீ குடி மக்களே, உனக்காண்டி தானே போட்டிருப்பேன்.
ஆமாத்தே, எனக்கு தான் போட்டேன். ஆனா நான் வந்து இவியலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு பூமாரிக்கும் கொடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள நீங்க குடிங்க. குடிச்சிட்டு பால் சூடா தானே கிடக்கு, வேணும்னா எனக்கு ஒரு கப் போட்டு வைங்க, நான் வந்து குடிக்கேன்.
சரி சரி, நீ ஒண்ணு பண்ணு, பூமாரி என்ன பண்ணுதான்னு நான் பார்த்துட்டு வரேன். எனக்குள்ளதான் அவளுக்குள்ளதான் தா, ராமுக்குள்ளதை கொண்டு போய் கொடுத்துட்டு அவனை எழுப்பி விடு, சரியா?
ஆ சரி அத்தை.
பூமாரி எந்த ரூம்ல மக்களே இருக்கா? மேல உள்ள ரூம்லயா கீழயா?
மேல உள்ள ரூம்ல நாங்க படுக்கலாம் நினைச்சோத்த. உங்களுக்கு மாமாக்கு மேல ஏறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதனால பூமாரிக்கு கீழே உள்ள ரூம் தான், உங்களுக்கும் கீழே உள்ள ரூம் தான். மேல ரூம்ல நானும் இவியலும் படுத்துக்கிட்டோம். எங்களுக்குன்னா கொஞ்சம் மேலே ஏறதுக்கு பிரச்சனை இருக்காது. பூமாரியை தனியா மேலே படுக்க வைக்கவும் முடியாது, உங்க ரெண்டு பேருக்கும் மேலே ஏற முடியாது. அதனால தான் சரின்ட்டு நாங்க எங்களுக்குள்ள திங்ஸ்லாம் எடுத்துட்டு போய் மேலே ரூம்ல வச்சுட்டோம்.
அப்படியா? சரி சரி, நல்லது. ஆமா மக்களே, மேலே ஏற முடியாது, ஒரே முட்டு வலி பத்தியா? நம்ம கொண்டு வந்த கட்டில எங்க மக்களே போட்டிருக்கு, மேலையா?
ஆமாத்த, மேலே ஏறினதோடி ஒரு சின்ன ஹால் ஒன்று இருக்கா, அதனால அந்த கட்டில கொண்டு போய் அங்க போட்டாச்சு.
சரி, அப்ப இந்த காஃபியை தான் நான் கொண்டு போய் பூமாரிக்கு கொடுத்துட்டு அப்படியே அவ என்ன பண்ணுங்கன்னு பார்த்துட்டு வரேன். இன்னைக்கு அவளுக்கு பரிச்சலாம்.
ஆமா, நாத்தெல்லாம் ஃபுல்லா படிச்சுட்டே தான் இருந்தா.
சரி, அப்ப இந்த காஃபியை தான் நான் கொடுத்துட்டு அவளை போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி த. இந்தாங்க அத்தை.
சரி மக்களே, நீ ராமகிட்ட கொண்டு போய் கொடு.
ஆ சரி.
இந்த பூமாரி நைட்டு உறங்கினாலா இல்லையான்னு தெரியல. அவளுக்கு அந்த கட்டில படுத்து உருண்ட மாதிரி இருக்காது. இங்க எப்படி உறங்கிருப்பாளோ, புதிய இடம்.
இந்த காஃபியை கொண்டு போய் இவியலுக்கு கொடுப்போம். இந்த லூசு காவியா எங்க போனானே தெரியல. எவ்வளவு நேரமா தேடிட்டே இருக்கேன், ஆளையே காணதுக்கில்ல. ஒருவேளை நேத்து சிவராத்திரின்னு சொல்லி நல்லா படுத்து உறங்கிட்டாலே என்னமோ தெரியல காலையில. ச்சே, அவன் இன்னைக்கு காலேஜுக்கு வரமாட்டேன்னு சொன்னா நான் பாட்டுக்கு வந்த பஸ்ல ஏறி போயிருப்பேன். அப்படி இல்லைன்னா திருப்பி வீட்டுக்காவது போயிருப்பேன். சுவானி, நான் பேசிட்டே இருக்கேன், நீ எப்படி ஒரு மாதிரி இருக்க? பரீட்சைக்கு ஒன்றும் படிக்கலையோ? இல்லக்கா, ஒன்றும் படிக்கல. ஏன்டி நேத்து 1 மணி வரைக்கும் எந்திரிச்சிருந்தேல, கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அந்த நீ படுத்து உறங்கிருக்கலாம்ல, மாதிரி காலையில எந்திரிச்சு படிச்சிருக்கலாம்ல. அப்படிதாங்க நினைச்சேன். நினைப்பேன். ஏன்டி அப்புறம் படிக்கல? உனக்கு 3ஆம் தேதியில இருந்து பப்ளிக் எக்ஸாம் ஆரம்பிக்கு, ஞாபகம் இருக்குல்ல? மணி, தேவையில்லாததெல்லாம் மனசுல நினைச்சிட்டு படிப்புல கோட்டை விட்டுறாத. அப்புறம் அம்மா உன்ன காலேஜ்க்கே விட மாட்டாவ. நான் இவ்வளவு மார்க் வாங்கினதுக்கு அப்புறம் கூட அம்மா வந்து மெரிட்ல கிடைச்சாதான் நீ காலேஜ் போகணும்னு சொன்னாவ. நான் அவ்வளோ மார்க் வாங்கியுமே எனக்கு எந்த காலேஜ்லயும் கிடைக்கல. கடைசியில ஒரு காலேஜ்ல கிடைச்சி அங்கே போயிட்டு இருக்கேன். அதனால எதை பத்தியும் மனசுல நினைக்காம படிப்புல மட்டும் நீ கவனமா இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு நல்ல மார்க் வாங்க முடியும். முந்தியெல்லாம் நீ ஒழுங்கா படிக்கவே மாட்ட, இப்போ ஓரளவுக்கு நல்லா படிப்ப. வாங்கிட்டு எப்படி இந்த சேஞ்ச் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒண்ணு நல்லா படிச்சு மார்க் வாங்கினேன்னா காலேஜ்க்கு விடுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால தான் நான் நல்லா படிக்கேன். அப்புறம் எதுக்கு இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு படிக்கல?
சத்யா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுகேன், நீ என்ன ஏச மாட்டேலா? ஃபர்ஸ்ட் சொல்லு, ஏசணுமா வேண்டாமான்னு விஷயம் என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் சொல்லுகேன். சத்யா, நம்ம நேத்து எல்லாரும் கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அப்ப நீங்க எல்லாரும் கடலை வாங்க போனீங்க. நீ அப்புறம் நந்தினி, ஆதி, அப்புறம் சோபி, சுபின் எல்லாரும் போனீங்களா?
ஆமா, நீ மட்டும் வரலன்னு சொல்லிட்டு அதுல நின்னுட்டு இருந்தியே.
ஆமாட்டி, அந்த டைம்ல கார்த்திக் அவங்க என்கிட்ட பேச வந்தாவ.
நினைச்சேன் டி, இதனால தான் நீ படிச்சிருக்க மாட்டேன்னு. நீ என்னைக்கு அந்த பையன்கிட்ட பேச ஆரம்பிச்சியோ அப்போ இருந்து கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான் சுத்திட்டு இருக்க.
முழுசா கேளு சத்யா.
சொல்லி தொலை.
இது வேற எதுவுமே பேசல. எனக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுல, அதனால நல்லா படிக்கணும். உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா எல்லார்கிட்டயும் டிஸ்கஷன் பண்ணி படி. மேம் கிட்ட எக்ஸாம்க்கு முன்னாடி எந்த டவுட்னாலும் கிளியர் பண்ணிக்கோ. அவ்வளவுதான் டி பேசினாவ.
சரி, படின்னு தானே சொன்னாவ, அதுக்கு எதுக்கு இப்ப மூஞ்சி தூக்கி வச்சிருக்க?
ஏச்சி, அவ்வளவுதான் பேசினவ. பேசிட்டு அவங்க திரும்பி போயிட்டாங்க டி. அப்புறம் பாக்க பின்னாடி அம்மா வந்து நிக்கவ. என்ன சோனி சொல்லுங்க? அசால்ட்டா அம்மா பாத்துட்டாங்கன்னு சொல்லுங்க. அம்மா பார்த்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது சத்யா, ஆனா பார்த்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏச்சி, உனக்கு கொஞ்சம் கூட பயமாவே இல்லையா? நான்லாம் காலேஜ்ல ஒரு பையன் வந்து டைம் கேட்டாலே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். எப்படி இப்படி தைரியமா இருக்க? சரி, அம்மா பார்த்திருந்தாலும் அந்த இடத்துல உன்னை தூக்கி போட்டு அடிச்சிருப்பாவல, எதுவுமே சொல்லவே இல்ல. அதுதான் எனக்கும் டவுட்டா இருக்கு. ஆனா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து என்கிட்ட ஒரு மாதிரி உருன்னு தான் இருக்காவ. இன்னைக்கு காலையிலே நான் எந்திரிச்சிட்டேன் டி. ஒரு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எப்பவும் அம்மா வந்து எழுப்பிட்டே இருப்பாவல்ல. இன்னைக்கு நானாவே எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆயிட்டு கிச்சனுக்கு போனேன். அப்பயே அம்மா கோவப்பட்டாவ. நான் டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சான்னு தான் கேட்க போனேன். அதுக்கு என்கிட்ட என்னான்னு கத்துனாங்கன்னு தெரியுமா? ஆனா அம்மா என்கிட்ட அதை பத்தி எதுவுமே கேட்கல. அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அம்மா ஏசிட்டாங்கன்னா கூட எனக்கு தெரியாது டி.
சுவானி, இது சரி கிடையாது பாத்துக்க. இப்ப என்னையும் சேர்த்து தான் அம்மா சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கேன். சுவானி, உனக்கு இதெல்லாம் தேவையா இந்த வயசுல? பேசாம இரு சுவானி. அம்மையை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல. அந்த தினேஷ் பையன் காலேஜ்ல பிரச்சனை பண்ணாலே எனக்கு பயமா இருந்துச்சு. இத்தனைக்கு என் மேல எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. இருந்தாலும் எனக்கு எவ்வளவு பயமா இருந்துச்சு தெரியுமா? நீ மட்டும் லவ் பண்ற விஷயம் அம்மைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கும்னா அது மனசுலயே இருக்கட்டும் டி. அங்க இங்க நின்னு பேசுறதெல்லாம் வச்சுக்காத. போன்ல பேசுறது, மெசேஜ் பண்ணது, இதெல்லாம் பண்ணாத சோனி. காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சு வேலைக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் நீ லவ் பண்ணு, தப்பில்ல. இப்ப நீ சின்ன பிள்ளைலாம், அதனால அம்மைக்கு பயமா இருக்கும்.
சத்யா, அவங்க ரொம்ப நல்ல பையன்.
இது எனக்கு தெரியும். அதெல்லாம் அம்மா கிட்ட சொன்னா புரியுமா? இப்ப நீ என்ன தப்பு பண்ணாலும் ஃபர்ஸ்ட் அம்மா என்னைய தான் கல்யாணம் பண்ணி விடுவாங்க. உனக்கெல்லாம் வயசு பத்தாதுன்னு சொல்லி கூட 2-3 வருஷம் வீட்டுல வச்சாலும் வச்சிரும். நான் காலேஜ் செகண்ட் இயர் போக போறேன். இன்னும் ஒரு வருஷத்தை என்ன பிடிச்சி கெட்டி வச்சிருவாங்க நீ எந்த தப்பு பண்ணாலும். தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பண்ணாத சுவானி. உன் படிப்புல மட்டும் நீ கவனமா இரு. நீ ஒண்ணு பண்ணு, நீ ஸ்கூலுக்கு போ. நான் பஸ் ஏறி போறேன். நம்ம இங்க ரெண்டு பேரும் இங்க நின்று பேசிட்டு நிக்கதே அம்மா பார்த்தாங்க, ரெண்டு பேரும் கூட்டு களவாணின்னு சொல்லி அந்த நீ இன்னைக்கே ஸ்கூலுக்கு போனா காலேஜ் போனா நீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவா. அதனால நீ கிளம்பு. இன்னைக்கு காவியா வருவாளா இல்லையான்னு எனக்கு தெரியல. நானும் காலேஜ் போறேன். பஸ் ஸ்டாப்ல ஸ்கூல்லன்னு எந்த பையன்கிட்டயும் பேசாத, சரியா?
ஆ சரி சத்யா.
அந்த கார்த்திக் பையனை பார்த்தாலும் பேசாத டி. அப்படியே அவங்க கிட்ட சொல்லிடு, வீட்டுல பிரச்சனை ஆயிடும் நினைக்கேன். அதனால இப்போதைக்கு நம்ம பேசிக்காண்டா அப்படின்னு சொல்லு, சரியா?
ஆ சரி சத்யா.
டி, கொஞ்ச நாளாவது அம்மா கிட்ட நல்ல பிள்ளையா நடந்துக்கோ. அப்ப அம்மா இந்த விஷயத்த மறந்துடுவாங்க. நீ இப்ப கிளம்பு. எக்ஸாம் நல்லா பண்ணு, நல்லா படி. போனதும் பெல் அடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் பிரேக் இருக்கும்ல, அந்த டைம்ல எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணிரு. எக்ஸாம் நல்லா பண்ணி நல்லா மார்க் வாங்கினாதான் எதுனாலும் அம்மா பண்ண விடுவாங்க. இப்போ நீ ஏதாவது ஒரு விஷயத்துல ஃபெயில் ஆயிட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான், உனக்கு காலேஜ் போற ஆசையெல்லாம் அப்படியே குழி தோண்டி புதைச்சிரு.
ஏன்டி நீயும் பயப்படுத்துக? நீ உன்கிட்ட சொன்னாலாவது கொஞ்சம் ஆறுதலா இருப்பேன்னு பார்த்தா.
ஆமா, நீ பண்றதெல்லாம் வேண்டாத வேலை, இதுல நான் உனக்கு ஆறுதலா வேற இருக்கணுமோ?
சரி, உன்கிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு கூட கொஞ்சம் மண்டை கலர தான் செய்யும். அதனால நான் போறேன். நீ பஸ் ஏறி போயிடுவ தானே?
ஆமாட்டி, இன்னும் நான் இங்கே தனியா நின்னுட்டு இருந்தா சரி வராது. காவியா வர மாதிரி தெரியல. அவளுக்கு ஃபோன் பண்ணலான்னா நான் ஃபோனும் இன்னைக்கு எடுத்துட்டு வரல. அதனால இப்போ பஸ் வந்துடும், நான் போயிடுவேன். நீ ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள நான் பஸ் ஏறிடுவேன். நீ கிளம்பு.
ஆ சரி சத்யா.
ஏட்டி, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா சத்யா.
சரி, அப்ப நீ போயிட்டு வா. சுவானி, பார்த்து போ.
ஆ சரிக்கா.
இந்த பிள்ளை ஏன்டா இப்படி இருக்கோ தெரிய மாட்டேக்கு. நானும் இவ கூட தானே பிறந்தேன். எனக்கெல்லாம் பையங்க கிட்ட பேசணும்னாலே பயமா இருக்கு. எப்படிதான் லவ் பண்ணிக்கிட்டு திரியாலோ. கடவுளே, இவ மட்டும் வீட்டில் மாட்டினா எனக்கு நாளைக்கே மாப்பிள்ளைய பத்தி கெட்டி வச்சிருவா. எங்க அம்மைக்கு மண்டையில எப்ப என்ன யோசனை உதிக்குனே தெரியாது. இதுல இவ வேற இப்படி ஒரு அம்மா வச்சுட்டு எப்படிதான் தைரியமா லவ் பண்றாளோ. நம்ம இப்ப என்ன பண்ணலாம்? பேசாம பஸ் ஏறி காலேஜ்க்கே போவோம், அதான் நல்லது.